போராடுவோம் போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம்.
நல்லா ஜாலியா இருக்குடி. இன்னைக்கு பூரா இப்படியே டைம் வேஸ்ட் பண்ணிடலாம்.
ஏய், இந்த ஷாம் எப்போ வருவான்டா?
அவன் எல்லா கிளாஸ் ரூமுக்கும் போய் சீனியர் ஜூனியர் எல்லா பசங்களையும் போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். அதனால சீக்கிரம் வந்துருவான். நம்ம இதே மாதிரி கத்திக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு இதுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும்.
ஏய், வேற எதுவும் பிரச்சனை ஆயிராத. நான் வேற கிளாஸ கட் அடிக்கலான்றதுக்காண்டி இந்த பிளானை போட்டுட்டேன். கடைசியில இதனால பெரிய பிரச்சனை எதுவும் வந்துடாம பார்த்து பண்ணுங்கடா. எதா இருந்தாலும் காலேஜ கிளேஜ விட்டு எதுவும் தூக்கிட்டாங்கன்னு வையி, எங்க வீட்டுலலாம் தொடப்பக்கட்டை எடுத்து வெளுத்து தள்ளிடுவாவே என்னைய. அப்புறம் நான் ஏதாவது மெக்கானிக் செட்டு எங்கேயாவது தான் வேலையில போய் சேரணும்.
டேய் பயப்படாதடா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அவங்க நம்ம கோரிக்கையை சரி பண்ணுற வரைக்கும் நம்ம இந்த போராட்டத்தை கைவிடக்கூடாது. அது வரைக்கும் நம்ம இதை கத்திக்கிட்டே இருக்கணும். எப்படியும் ஜூனியர் பசங்க எல்லாம் வந்துருவாங்க. அதனால மேனேஜ்மெண்ட் எப்படியும் நம்ம பக்கம் வந்துதான் ஆகணும். இப்படியே எல்லாரும் பயந்து பயந்து ஒதுங்கி ஒதுங்கி போறதுனால தான் மேனேஜ்மெண்ட் நம்மளை கவனிக்கவே மாட்றாங்க. நம்ம சொல்றதை அவங்க பொருட்படுத்தவே மாட்றாங்க. இன்னைக்கு தெரியும் ஸ்டூடெண்ட்ஸ் பவர் என்னன்னு அவங்களுக்கு. போராடுவோம் போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம்.
இவன் ஒருத்தன் இன்னைக்குன்னு பார்த்து ஃபுல் ஃபார்ம்ல இருக்கான் போல இருக்கு. என்ன நடக்குமோன்னு எனக்கு தான் வைத்த கலக்குது.
குமார், இங்க வெளியே வந்து பாரு என்ன நடக்குதுன்னு. என்னவே நடக்குது அப்படி? அங்க பாரு, சீனியர் எல்லாம் போராட்டம் பண்றாங்க. நல்லா ஜாலியா இருக்கு. நம்மளும் போய் சேர்ந்துக்கிடுவோமா? நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை ஜோனி? அங்க பாரு எவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்றாங்க போராட்டம்ன்ற பேர்ல. நீ என்னன்னா இப்படி சொல்ற? எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒண்ணா போராட்டம் பண்றது எதுக்கு? நமக்காக தானே. அதுல நம்மளும் ஜாயின் பண்ணலன்னா எப்படி? அப்புறம் ஏதாவது பனிஷ்மெண்ட் ஏதாவது தர போறாங்க. நீ வேற சும்மா இரு. நீ இப்படிதான் எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருப்ப. நான் போய் ஜாயின் பண்ண போறேன் பாரு. ஏய் போராடுவோம் போராடுவோம், நாங்களும் தான் போராடுவோம். ஏய் காவியா, வெளியே அப்படி என்ன பிரச்சனை? எதுக்காக போராட்டம் பண்றாங்களா? எல்லாரும் ஓடிட்டாங்க வெளியில. யாருக்கு தெரியும்? நமக்கு கிளாஸ் கட்டானா சந்தோஷம் தான்.
இங்க பாரு சரண், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்டையும் நான் சைன் வாங்கிட்டேன். உங்க கிளாஸ்லயும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்டையும் நீயும் சைன் வாங்கிரு. அப்புறம் போராட்டத்துல எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இதுல ஏதாவது ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். ஆமா மாப்பிள்ள, விடக்கூடாது. நம்ம இப்படி விட்டு விட்டு தான் நம்ம இப்ப கேன்டீன்ல சாப்பாடே சரியில்லைனாலும் என்ன பண்ணான்னு வேற வழி இல்லாம ஏதாவது வாங்கி சாப்பிட்டு வர வேண்டியிருக்கு. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றும் வேலைக்கு ஆகல. இனிமே இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு களத்துல இறங்குனாதான் சரிப்பட்டு வரும். அவன் சொல்றதும் சரிதான். சீக்கிரம் வந்துருங்க. நான் எங்க கிளாஸ்ல எல்லாருமே வந்துட்டாங்க. ஜூனியர் டீம் சொல்லிட்டேன். எல்லாரும் பசங்களாம் போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. நீ தான் உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஆளுங்க எல்லாரையும் கூட்டிட்டு வர வேண்டியது உன்னோட பொறுப்பு. இந்த மாதிரி பேப்பர்லயும் எல்லார்கிட்டையும் சைன் வாங்கிட்டு வந்துரு. ஆ சரி சாம். கேர்ள்ஸும் வரணுமா? கண்டிப்பா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் பண்ணாதான் அவங்களுக்கு புரியும். நம்ம மட்டும் பண்ணிட்டு இருந்தோம்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அப்படி சரி வந்துருங்க. என்ன கிளாஸ் பசங்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு. ஆ சரி சாம். குமாரு, பசங்க நம்ம கலந்துக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க என்ன தள்ளுமுள்ளு நடந்தாலும் எது நடந்தாலும் சமாளிச்சிடலாம். கேர்ள்ஸ் எப்படி கூட்டு போறது எனக்கு அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் பொம்பளை பசங்க நம்மளை விட அவங்க கேர்ஃபுல்லா கவனமா தான் இருப்பாங்க. நீ ஒழுங்கா வா, நம்ம கிளாஸ்ல எல்லாரையும் கூப்பிட்டு போவோம். வேண்டாம், நம்ம வர்றவங்க வரட்டும், வர விருப்பம் இல்லாதவங்க கிளாஸ்ல இருங்கன்னு சொல்லிட்டு போயிருவோம். அங்க பாரு, கிரவுண்ட்ல அவ்வளவு பசங்களும் இருக்காங்க. எல்லாரும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி தானே, நம்ம நமக்காக தானே போராடுறோம். வேற இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் கூப்பிட்டு வருவாங்க அதெல்லாம். சரி வா, நம்ம கேட்டு பார்க்கலாம்.
ஏ வெளியே போராட்டம் நடக்குதுடி, நல்லா ஜாலியா இருக்கு, நம்மளும் போய் கலந்துக்கலாமா? ஏ பைத்தியம், என்ன போராட்டம்? காலேஜ் கேண்டீன்ல இப்பெல்லாம் வர வர சாப்பாடு நல்லா இல்லல்ல, அதுக்கு தான் பசங்க எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்றாங்களாம். வாங்க நம்மளும் போய் கலந்துக்கலாம், நல்லா ஜாலியா இருக்கு. எல்லா கிளாஸ்ல இருந்தும் போயிட்டாங்க, நம்ம கிளாஸ்லயே பாதி பேர் ஓடிட்டாங்க, மீதி பேர் வராண்டாவுல நின்று வேடிக்கை பார்க்கறாங்க. வாங்க நம்மளும் போவோம். ஏ அப்படியா, அப்ப ஜாலியா இருக்கும்னு நினைக்கேன், வாங்க நம்மளும் போவோம். ஏய் காவியா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, அமைதியா இரு. ஏய் நமக்காக தானப்பா பசங்க பண்றாங்க, இதெல்லாம் சீனியரோட ஏற்பாடு போல இருக்கு. சீனியர் பசங்க தான் முதல் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, இப்போ ஜூனியர் பசங்க எல்லாம் போறாங்க, இப்போ பிகாம் பசங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு, வாங்க நம்மளும் போலாம்.
ஹே லேடீஸ், வாங்க, நாங்களும் போராட்டத்துக்கு தான் போறோம். நீங்களும் அதுல கலந்துக்க தானே போறீங்க? வாங்க சேர்ந்து போலாம்.
எங்களுக்கு போக தெரியும், நீ மூடிட்டு கிளம்பு. அசிங்கப்பட்டான் சதீஷ்.
I am your best ஃப்ரெண்டுடா.
சரண்யா வா நம்ம போலாம்.
மானங்கட்ட பையன், மானங்கட்ட பையன், அவள கிட்ட வாயை கொடுத்து எப்படி கேவலப்படியான்னு பாரு.
சரி சரி விடு மாப்பிள்ள, இதெல்லாம் உனக்கு சாதாரணம் தானே. என்ன சோனி, நீ போராட்டத்துக்கு போலையா கலந்துக்கிட? ஏ அதுக்கு தாண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். போலாமா நம்ம எல்லாம்?
போலாம், யாரு வேணாலும் போலாம். எல்லாரும் விருப்பம் உள்ளவங்க வாங்கன்னு வந்து சொல்லிட்டு போனாங்களே. நான்லாம் விருப்பம் இல்லனாலும் போறேன். கிளாஸ்ல உட்கார்ந்திருக்கிறதுக்கு அங்க உட்கார்ந்து அரட்டை அடிக்கலாம், செம்மையா இருக்கும். எல்லா கேர்ள்ஸ் அங்க வருவாங்க, நல்லா சைட் அடிக்கலாம், நல்லா ஜாலியா இருக்கலாம்.
மானம் கெட்டவே, இவனுக்கு வேற வேலையே இல்ல.
அதெல்லாம் வாலிப வயது போடி.
மூஞ்சி மோரையும் பேரு. சரி வாங்க போவோம். வாழ வாழ சதீஷ் போலாம். எப்ப குமரி நீயும் வா, நம்ம போவோம்.
நான் வரல ஜோடி, நீ வேணா போயிட்டு வா. ஜோடபட்டி, ஒழுங்கா வந்து போராட்டத்துல கலந்துக்க சொல்லிட்டேன். வேற உனக்கு மட்டும் கேண்டீன்ல 3 நாள் விக்காம வச்சிருந்த சமோசாவை தர சொல்லிடுவேன், பாத்துக்க.
உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் இல்ல வர விருப்பம் இல்லை அப்படின்னாலும் நீங்க கிளாஸ் ரூம்ல இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைன் மட்டும் போட்டு தந்துருங்க.
ஏய் நாங்களும் வாரோம், நாங்க எப்ப வர மாட்டோம்னு சொன்னோம்.
ம் சூப்பர். அப்ப சைனை போட்டுட்டு எல்லாம் வந்துருங்க கிரவுண்டுக்கு. சந்தியா நீயும் சைன் பண்ணிரு.
அவியா சைன் பண்ணி அப்புறம் தாரோன்னு சொல்லு.
ஆமா அப்பல நம்ம கிரவுண்டுக்கு போயிருவோம்.
சரி சரி, நாங்க சைன் பண்ணி எடுத்துட்டு உன்ட்ட கொண்டு வந்து தாரோம் கிரவுண்ட்ல.
ஆ சரி நான் வரேன்.
இருந்தாலும் நீ ரொம்ப பண்றப்ப சந்தியா, சரணை பார்க்கவே பாவமா இருக்கு. அவன்கிட்ட நீ பேசிதான் தொலையேன். பேசலாம் பேசலாம். சரி சைன் பண்ணி நம்ம கிரவுண்டுக்கு போயிருவோமா? நம்மளும் போராட்டத்துல கலந்துக்கலாம். முத சைன் பண்ணு போவோம்.
சார் அங்க ஸ்டூடெண்ட் எல்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். அங்க டீச்சர்ஸால யாராலையும் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. எங்களுக்கும் என்ன பண்ணனு தெரியல சார். நீங்க தான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். என்ன சொல்றீங்க? பசங்க போராட்டம் பண்றாங்களா? ஆமா சார், ஓல்ட் ஸ்கூலுமே எல்லா பசங்களுமே ஜூனியர் சீனியர்ல இருந்து எல்லா பசங்களுமே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கோரிக்கையை நிறைவேற்றுற வரைக்கும் அந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டோன்றாங்க. என்ன பண்றது சார்? பேசாட்டிக்கு போலீஸ்க்கு கால் பண்ணிடலாமா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், போலீஸ்க்குலாம் நம்ம இந்த விஷயத்தை தெரியப்படுத்த வேண்டாம். அவங்களுக்குலாம் தெரியப்படுத்தினா வேற நம்ம காலேஜுக்கு தான் கெட்ட பேரு. இருங்க என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். சார் எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் அந்த ஷாம் தான். நினைச்சேன் அவனாதான் இருக்கும்னு. அவன் தான் என்கிட்ட காலையிலே ரொம்ப திமிரா பேசினான். இந்த மாதிரி பெரிய இடத்து பசங்க எல்லாம் அவங்களோட பணத்து முறை நம்மகிட்ட தான் காட்டுவானுங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும். சார் இப்போ நம்ம என்ன சார் பண்றது? நீ முத அந்த சாம வர சொல்லியா ரூமுக்கு, நான் பார்த்து பேசணும்னு சொன்னேன்னு சொல்லு. ஆ okay sir. காலேஜை விட்டு ஒரு 15 நாள் சஸ்பெண்ட் பண்ணாதான் இவன் எல்லாம் திருந்துவான்.
ச்சே, இன்னைக்குன்னு பார்த்து கார்த்தி வயித்த கலக்குதுன்னு லீவு போட்டுட்டானே. அவனும் வந்திருந்தா நல்லா ஜாலியா இருந்திருக்கும்.
ஆமல, அவனும் வந்து நாளைக்கு ஜாயின் பண்ணிடுவான்னு நினைக்கேன்.
அப்ப இன்னைக்கு இந்த போராட்டம் முடியாதா?
வாய்ப்பில்ல. இவங்க எல்லாம் இவ்வளவு நாளா பிரச்சனையை கம்ப்ளைண்ட் பண்ணி அப்பவே அவனுங்க தீக்கல. இனிமே இன்னைக்கு நீங்க இவ்வளவு போராட்டம் பண்ணாதான் தீத்துருவானுங்களா என்ன? என்ன கொஞ்ச நேரத்துல பாரு, போலீஸ் கிலீஸ வர வச்சு லத்தி அடி கொடுத்து அவ்வளோரையும் துரத்தி விட போறானுவேன்.
என்னல சொல்ற ஜெகனே?
ஆமா, வேற இன்னைக்கு பூரா வேற இங்க தங்க வச்சு உங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு உங்களுக்கு என்ன உபசரிப்பா பண்ணுவாவே.
அப்ப நம்ம கத்துறதெல்லாம் வேஸ்டா?
நம்மளும் கெத்துன்னு காட்டுறதுக்காண்டி பிள்ளைகள்ட்ட ஷோ காட்டுறதுக்கு தான் நானே வந்தேன். நீ வேற. இப்படியெல்லாம் நாலு பேர் முன்னாடி சீனை போட்டாதான் நாலு பிள்ளைகள் நம்மளை எட்டி பார்க்கணும் தான் நானும் இங்க வந்து கத்திட்டு இருக்கேன். மற்றபடி இங்க எல்லாம் நடந்துருன்றதுலாம் நான் கட்டல.
அட நாசமா போறவனே.
எதை சோனி, அப்ப இன்னைக்கு நம்ம எல்லாம் காலேஜ்ல தங்கி இருந்து இங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கே கிடக்கணுமா? வீட்டுக்கு போக முடியாதா? ஐ பூமாரி, நீ சொல்றது ஐடியா கூட நல்லா இருக்கே. இங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாரும் இங்கே இன்னைக்கு ஸ்டே பண்ணா எப்படி இருக்கும்? காலேஜ் வேற லெவல்ல இருக்கும்.
இவ சோனி, நீ வேற சும்மா இருப்ப, எனக்கே பயமா இருக்கு. வீட்டுக்கு அனுப்புவாங்களா மாட்டாங்களா? இதுக்குதான் அப்பவே சொன்னேன், நம்ம பாட்டுக்கு கிளாஸ் ரூம்ல இருந்துக்கிடலாம்னு. எப்பயும் போல காலேஜ் முடிஞ்சா 4 மணிக்கு பையத்திக்கிட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பி இருக்கலாம். இப்ப இந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டு இப்ப போகக்கூடாதுன்னு சொல்லி பிடிச்சு வச்சுட்டானோன்னா என்ன பண்றது?
அதான் சதீஷ் கூட இருக்காளா, அப்புறம் எதுக்கு பயப்படுறா?
இவ அதுக்கு இல்லவ, எனக்கு பயமா இருக்கு. ராத்திரி எல்லாம் காலேஜ்ல தங்க முடியாது, பியாய் வரும்பாங்க.
என்னது பியாய் வருமா? என்ன வே லூசு கணக்கா உளறிட்டு அடக்க?
ஆமா பச்சோனி, எனக்கு ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம் ராத்திரி தங்கணும்னா பயமா இருக்கும்.
ஏன்?
ஆமா, எத்தனை பிள்ளைகளு படிப்புல பாஸ் ஆகல, பரீட்சையில பாஸ் ஆகல, ஃபெயில் ஆயிட்டோன்னு சொல்லி அது இதுன்னு சூசைட்லாம் பண்ணிருக்கு. அந்த பிள்ளைல ஆவி எல்லாம் காலேஜ் ஸ்கூலு இப்படி அங்க எங்க சாவுதோ அங்கே தானே அது ஆவி எல்லாம் சுத்திக்கிட்டே தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த காலேஜ்ல எத்தனை பிள்ளைகள் ஃபெயில் ஆயிட்டோம், லவ் ஃபெயிலியர் அது இதுன்னு எத்தனை பிள்ளைகள் சூசைட் பண்ணிச்சோ, அந்த ஆவிலாம் அங்க சுத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் அது நம்மள பிடிச்சுக்கிட்டுன்னா என்ன பண்றது?
அட கடவுளே, இப்படி எல்லாமாவே யோசிப்ப?
ஆமா பச்சோனி, எனக்கு பயமா இருக்கு. நம்ம நைஸா கலந்துக்கிடுவோமா போராட்டத்துல இருந்து?
சி, அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அப்படியே போராட்டம்லாம் எல்லாரும் தங்குற மாதிரிலாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. எல்லா வீட்லேயும் பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க வீட்லலாம் பேரண்ட்ஸ் தேட மாட்டாங்களா? அதெல்லாம் அனுப்பிடுவாங்க. வேணா பசங்க மட்டும் இருப்பாங்களா இருக்கும். இல்லைன்னா நாளைக்கு இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு காலேஜுக்கு வந்தப்புறம் மறுபடியும் காலையிலே போராட்டம் பண்ணுவாங்களா இருக்கும். கிளாஸை தான் வேணா நடக்க விடாம பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் தங்குற மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க.
அது எப்படி வே? இப்ப போராட்டத்தை கைவிட்டுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா நாளைக்கு ஒழுங்கா கிளாஸ்ல இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா அவளோட வெளியே போங்கன்னு பிடிச்சு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டாவிட என்ன பண்றது?
அப்புறம் கிளாஸ்ல யாருமே இருக்க மாட்டாங்க. காலேஜ் இதை வச்சு நடத்துவாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. போராட்டம்னா அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சும்மாவா பண்றாங்க? அவங்க கோரிக்கையை நிறைவேற்றினாதான் கிளாஸ் எடுக்க முடியும், அவங்க பாடம் நடத்த முடியும். இல்லைன்னா இப்படிதான் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தங்கலாம் சொல்ல மாட்டாங்க. நீ ஒன்றும் பயப்படாத. சொந்த அண்ணனை பக்கத்துல வச்சுக்கிட்டு என்னானே பயப்படுறாமா தங்க சொல்லிடுவாங்களோன்னு.
அதுக்கு இல்லவே, பேய்க்கு தான் எனக்கு பயம், மத்தபடி ஒண்ணும் இல்ல.
சாம், உன்னைய சார் வர சொன்னாரு. சார், எதா இருந்தாலும் எல்லா ஸ்டூடெண்ட் முன்னாலையும் பேச சொல்லுங்க.
தனியாலாம் வந்து அவரை பார்க்க முடியாது. இங்க பாரு சாம், மேனேஜ்மெண்ட்ல இருந்து உன்னை கூப்பிட்டு விட்டுருக்காங்கன்னா என்ன ஏதுன்னு ரெஸ்பான்ஸ் பண்ணு. இப்படி நீ திமிரு பேச்செல்லாம் பேசாத. நீ உன்னோட தனிப்பட்ட விஷயத்துக்காக இங்க நீ போராட்டம் பண்ணல, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் தானே போராட்டம் பண்ற. அப்ப நான் போய் என்ன ஏதுன்னு அவர்கிட்ட முத பேசு. அவர் ஒருவேளை கோரிக்கையை நிறைவேற்றுறதா இருந்தா கூட நிறைவேற்றுவார்ல. ஆமா சாம், சார் சொல்றதும் சரிதான். நீ வேணா போய் பாரு. சரி, அப்ப என் கூட யாராவது ஒரு 2-3 பேர் வாங்க. நாங்க வாரோம் சார்.
நாங்க வரோம்.
உன்னையும் மட்டும் தான் வர சொன்னாரு. அதெல்லாம் சரிப்பட்டு வராது சார், ஸ்டூடெண்ட்ஸும் வருவாங்க 4-5 பேர். சரி, ஏதோ பண்ணுங்க, வாங்க வாங்கடா ஒரு 4-5 பேர் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம்.
அவ்வளவுதான், பிரச்சனை சால்வ் ஆயிரும்னு நினைக்கிறேன். இல்ல சதீஷ், அப்ப வீட்டுக்கு போலாமா? அப்புறம் இங்க நீ மட்டும் தனியா உட்கார்ந்து பிரியாணியா கிண்ட போற?
அதானே, போராட்டத்தை கைவிட்டா அவ்வளோ பையத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான் காலேஜை விட்டு. அதுக்கு முத கோரிக்கையை நிறைவேற்றணும். அவங்க கோரிக்கையை நிறைவேற்றிடுவாங்களா?
அதுக்கு தானே கூப்பிட்டு விட்டுருப்பாங்க. போயிட்டு அப்படியே முடிச்சிட்டு வந்துருவாங்க நம்ம பயலுக.
ஏழை நீங்களும் போலையா?
நம்ம இப்பதானே ஃபர்ஸ்ட் இயர் பாய்ஸ், அதனால நம்ம நெக்ஸ்ட் இயர்ல இருந்து காலேஜ் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் பாரு ஐயா கலக்குவேன்.
ஏது கேண்டீன்ல சாம்பாரையா?
இந்த சோடா புட்டிக்கு நம்மள கிண்டல் பண்றதே வேலையா போச்சு.
டேய் சதீஷ், பின்னாடி ஒரு தேன் கூடு மண்டை உன்னையே பாக்குதுடா, சைட் அடிக்குதுன்னு நினைக்கேன்.
அந்த தேன் கூடு நமக்கு செட் ஆகாது, ஏதாவது குருவி கூடு இருக்கான்னு பாரு.
இப்ப எதுக்காக நீ எல்லா பசங்களையும் கூப்பிட்டு வச்சு இப்படி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க? நான் உங்ககிட்ட கேட்டது எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். கேன்டீன்ல சாப்பாடு சரியில்லை, ஹாஸ்டல்ல பசங்களும் சாப்பாடு சரியில்லைன்றாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதை நீங்க யாருமே பெருசா எடுத்துக்கல. அதனாலதான் நான் காலையிலே உங்ககிட்ட பேசி பார்த்தேன், நீங்களும் பெருசா எடுத்துக்கல, கண்டுக்கல. அதனாலதான் சார் பசங்களை வச்சு நான் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சேன். இப்ப நான் நம்ம காலேஜ் பசங்க எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டேன். ஃபுட் குவாலிட்டி ஆஃபீஸருக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வைங்க, உங்க காலேஜ் பேர் தான் கெட்டு போகும் சார். நீங்களே பாத்துக்கோங்க. இங்க பாரு, இத்தனாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க இடத்துல அப்படி இப்படிதான் இருக்கும். கொஞ்சம் நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் இப்படி போராட்டம் போராட்டம்னா படிப்பு என்னத்துக்கு ஆகுறது? உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும். அதுக்காண்டி உடனே இப்படி போராட்டத்தை ஆரம்பிச்சா நாங்க என்ன பண்ண? இங்க பாருங்க சார், நான் மார்னிங் உங்ககிட்ட பேசும்போது நீங்க ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தா நான் அந்த போராட்டத்துக்கே நான் இது பண்ணியிருக்க மாட்டேன். நீங்க ஒழுங்கா என்கிட்ட பதில் பேசல, அதனாலதான் நான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் சைனை வாங்கி நான் போராட்டத்தை ஆரம்பிச்சேன். இந்த திமிரு பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத. உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நீங்க யாருக்கு வேணா இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க சார். நாங்க நீங்க கோரிக்கை நிறைவேற்றுற வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிட போறது இல்ல. எத்தனை நாள் ஆனாலும் நீங்க கோரிக்கையை நிறைவேற்றுற வரைக்கும் நாங்க கிளாஸை புறக்கணிப்போம் சார். இந்த பசங்க எல்லாம் ரொம்ப தீவிரமா இருக்காங்க சார். சரி, நான் என்ன ஏதுன்னு கேன்டீன்ல இருக்க பிரச்சனையை சால்வ் பண்றேன். ஒழுங்கா அந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு எல்லாரும் கிளாஸுக்கு போங்க. நீயும் கெட்டு போறது இல்லாம மற்ற பசங்களோட படிப்பையும் ஸ்பாயில் பண்ணாத. நீ நல்லா படிக்கிற பையன்றதுனால தான் நான் ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருக்கேன். நீ பெரிய இடத்து பையன்றதுனால உன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணலாம்னு நினைக்காத. சார், இந்த வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணாதீங்க சார். நானும் இந்த காலேஜ்ல எல்லா பசங்களும் மாதிரி தான். நான் ஒன்றும் பெரிய இடத்து பையன்னு சீன் போட்டுட்டு என்னோட சுதந்திரத்தை நாங்க எதுவும் மிஸ்யூஸ் பண்ணல. சரி, நான் அந்த சாப்பாடு விஷயத்தை என்ன ஏதுன்னு நாளைக்கு நான் சரி பண்றேன். இப்ப போராட்டத்தை கைவிட்டுட்டு கிளம்புங்க. ஆனா உன்னையும் காலேஜ்ல இருந்து 15 நாள் சஸ்பெண்ட் பண்றேன்.
சார்
அது எப்படி சார்? அவங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்காண்டியும் தானே அவங்க போராட்டம் பண்ணாங்க. அதுக்காண்டி எப்படி சார் நீங்க 15 நாள் சஸ்பெண்ட் பண்ண முடியும்?
இங்க பாருங்க, நீங்க எல்லாம் ஒழுங்கா கிளாஸுக்கு போயிருங்க. இதோட போராட்டத்தை கைவிட்டுட்டு இல்லைன்னா உங்களையும் 15 நாள் சஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
சார், அப்படி சஸ்பெண்ட் பண்றதா இருந்தா என்னையும் சேர்த்து சஸ்பெண்ட் பண்ணுங்க சார். நானும் தான் இந்த போராட்டத்துக்கு முக்கிய காரணம்.
சார் அதெல்லாம் வேண்டாம் சார், என்னையும் மட்டும் 15 நாள் சஸ்பெண்ட் பண்றதா இருந்தா பண்ணிக்கோங்க. ஆனா கேண்டீன்ல சாப்பாடு பிரச்சனை, ஹாஸ்டல்ல சாப்பாடு பிரச்சனை எல்லாம் இதோட சால்வ் ஆயிருக்கணும். அதெல்லாம் நான் நாளைக்கு சரி பண்ணிடுவேன். உனக்கு இப்ப சஸ்பெண்ட் லெட்டர் வரும், நீ வீட்டுக்கு கிளம்பு. சரி சார், thank you sir. வாங்கடா போலாம்.
சாம்.
சார் எல்லாம் என்னாலதான். சார் நில்லுடா. பாத்தீங்களா சார், இந்த சிறுவண்டெல்லாம் எப்படி பேசிட்டு போகுதுன்னு? எல்லாம் பண திமிரு. சரி, அவனுக்கு சஸ்பெண்ட் லெட்டர் ரெடி பண்ணுங்க. சைனை போட்டு முதல்ல அவனை அனுப்பட்டும். ம் ஓகே சார்.
ஏக்கா நீ லூசா? நீ யாருன்னே தெரியாத ஒருத்தனுக்காண்டி உன்னோட லைஃப்பை நீ ஸ்பாயில் பண்ணிக்காத. எனக்கு எக்ஸாம் இந்த வீக் கூட முடிஞ்சிடும். அம்மா வேற மேரேஜ் 16th 17th வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. வந்து கல்யாண வேலை நிறைய இருக்கு, சீக்கிரம் வான்னாங்க. நீ என்னன்னா இப்படி அழுதுட்டு இருக்க? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை சுமி. தயவு செய்து அம்மா கிட்ட சொல்லு. எனக்கு அவரை தவிர வேற யாரையுமே கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை. உனக்கே தெரியும்ல நான் அவரை எவ்வளோ லவ் பண்றேன்னு. இங்க பாருக்கா, நீ மறுபடியும் மறுபடியும் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. யாருன்னே தெரியாதவரை லவ் பண்ணிட்டு அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னா எங்க போய் தேடுறது அவரை? அவன் இப்ப எங்க இருக்கானோ, என்ன பண்ணிட்டு இருக்கானோ, அவன் யாருன்னே உனக்கு தெரியாது, ஃபேஸே கூட பார்த்தது இல்லைன்ற. நீ வேற எதை வச்சு அவனை தான் லவ் பண்ற, அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்ற? ஏதோ கோயில்ல உனக்கு ஹெல்ப் பண்ணான்னு. சரி, உனக்கு அவன் பேரை தெரியுமான்னா தெரியாதுன்ற, ஃபேஸை பத்தியானா பார்க்கலன்ற, வேற எதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறது? அவன் கையில ஏதோ டாட்டூ பார்த்தேன், அந்த டாட்டூ வச்சு கண்டுபிடிச்சிருவேன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? லூசா நீ. எனக்கு புரியுது சுமி, அதனால தான் நான் இவ்வளோ நாள் மேரேஜை தள்ளி தள்ளி போட்டேன். ஆனால் எனக்கு இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல. எனக்கு இந்த மேரேஜ் வேண்டாம். தயவு செய்து நீ தான் அம்மா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும். இங்க பார்க்கா, வாய்ப்பே இல்லை. அம்மாவும் அப்பாவும் இந்த பையன் தான் டிசைட் பண்ணி ரொம்ப தீவிரமா இருக்காங்க. இன்னும் 10 நாள் கூட கிடையாது உன்னோட கல்யாணத்துக்கு. உனக்கு எப்படியெல்லாம் கிராண்டா மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க தெரியுமா? இப்போ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல அந்த பையனுக்கு உன்னைய கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு இருக்காங்க. அதனால நீ நினைக்க மாதிரிலாம் எதுவும் நடக்காது. அதனால நீ இந்த மேரேஜுக்கு என்ன பண்ணணும்னு அடுத்து என்ன பண்ணணும்னு யோசி. அதனால நீ இது முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டே இருக்காத. யார் என்னன்னு கூட தெரியாத ஒருத்தனுக்காண்டி ஃபீல் பண்ணிட்டு இருக்க பைத்தியக்காரி. சரி நான் வைக்கிறேன், உனக்கு நான் அப்புறம் கால் பண்றேன். ம் சரி. எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை.
டேய் மாப்பிள்ள, என்னடா நீ இங்க வந்து குடிச்சிட்டு இருக்க? வா மச்சான், வா மச்சான். அன்னைக்கும் இப்படிதான் குடிச்சு மட்டையாயிட்டு உங்க வீட்டுல கொண்டு போட்டு உங்க அம்மா வருத்தப்பட்டாங்க. எவ்வளவு வருத்தப்பட்டாங்க தெரியுமா? என் பையன் குடிக்கவே மாட்டான், இப்படி குடிச்சிட்டு இப்படி வந்து கிடக்கானு சொல்லி வருத்தப்பட்டாங்க. இன்னைக்கு மறுபடியும் குடிக்கிறியே ஏன்டா? உனக்கே தெரியும்ல மாப்பிள்ள நான் எப்படி இருந்தவன்னு. எனக்கு இந்த குடியே பிடிக்காது, அதோட வாடையே பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்லடா. தெரியும் மாப்பிள்ள, அதுக்கு எதுக்கு இப்ப குடிச்சிட்டு இருக்க மறுபடி? எப்ப அவ என் வாழ்க்கையில வந்தாலோ அதுக்கப்புறம் என் வாழ்க்கையே தலைகீழ ஆகி போச்சு. இப்பதான் அவ போயிட்டாளே, அதுக்கப்புறம் எதுக்கு நீ குடிச்சிட்டு இருக்க? அதுக்கப்புறம் நல்லா தானே இருந்திருக்க இவ்வளவு நாள். இப்ப என்னைய பார்த்ததும் உனக்கு அவ ஞாபகம் வந்துருச்சாக்கோ? நேத்து எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு அவள்கிட்ட இருந்து ஒரு மெயில் வந்தது. யார் வேணியா? என்னவா அவளுக்கு? எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, கல்யாணம் ஆயிடுச்சா, உனக்கு எத்தனை குழந்தைங்க இருக்குன்னு கேக்குறா.
ஏன் அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப அவ என்ன பண்ண போறாளாம்? அவளுக்கு எப்படி மாப்பிள்ள என்ன ஏமாத்த மனசு வந்துச்சு? அவகிட்ட எப்படி முட்டாள் மாதிரி ஏமாந்துருக்கேன் பத்தியா? நான் அதை நினைச்சாதான் எனக்கு எம்எல்ஏ கோபம் வருது. சரி, நல்ல வேளை கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை ஏமாத்திட்டு போகாம அதுக்கு முன்னாடியே ஏமாத்திட்டு போனாலன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. இனிமே உனக்கு கிடைக்க போற லைஃபாவது நல்லபடியா இருக்கும். எனக்கு வேண்டாம் மாப்பிள்ள, எவ்வளவு எனக்கு வேண்டாம். எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம். நான் எங்க அம்மா கிட்ட வேண்டாம்னு சொல்ல போறேன். ஆல்ரெடி சொல்லிட்டேன், இனிமே இந்த பொண்ணு பாக்குற வேலையெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிருங்க அப்படின்ட்டு. அந்த பொண்ணு வீட்லயும் மனம் இல்லைன்னு நினைச்சேன். எனக்கும் பெருசா மனம் இல்ல. அந்த பொண்ணு ஃபேஸே எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் இல்ல. எனக்கு அந்த நேரத்துல எனக்கு வேணி தான் கண்ணுக்கு தெரிஞ்சா. எங்க அம்மா சொன்ன வார்த்தைகள் தான் என் காதுல ஒழிச்சிட்டே இருந்துச்சு. அதனால அவங்களுக்காண்டி சிரிச்ச முகத்தோட நடிச்சிட்டு சரி சரின்னு எல்லாத்துக்கும் மண்டையாட்டிட்டு வந்தேன். அதனால அந்த புள்ள மூஞ்சி கூட எனக்கு ஞாபகம் இல்ல. என்னடா சொல்ற? பொண்ணோட மூஞ்ச நீ பாக்கலையா? இன்னும் எனக்கு வேணி மூஞ்சி தான் ஞாபகம் வருது எந்த பொண்ணை பார்த்தாலும். முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்காத. அவ உன் வாழ்க்கையை விட்டு எப்பயோ போயிட்டா. நீ அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி போற வேலையை பாரு. நானும் என்ன ஒரு 2 வாரத்துல ஊருக்கு கிளம்பிடுவேன். வேலையை விட்டுட்டு ஏதாவது பிசினஸ் பண்ணலான்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். என்ன பண்ணலான்ற ஐடியாவே இல்ல. மாப்பிள்ள, நம்ம 2 பேரும் சேர்ந்து ஏதாவது பிசினஸ் பண்ணலாமாடா? எங்க சித்தப்பா என்ன நம்பி தாண்டா இன்னொரு சூப்பர் மார்க்கெட் வேற ஓபன் பண்றாரு. அதுக்கு தான் நான் சூப்பர்வைசிங்கா இருப்பேன். அங்கதான் எல்லாத்தையும் நான் கவனிக்கணும். நீ வேணா என் கூட வந்துடுறியா? நான் ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். சம்பளத்துக்குலாம் நின்று கட்டுப்படி ஆகாது. சரி, கொஞ்ச நாள் வேலையை கத்துக்க, அதுக்கப்புறம் நீயும் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பி. அது கூட நல்ல ஐடியா தான்ல. சித்தப்பா கடையை திறக்கட்டும், அப்புறம் நீயும் கடையில வந்து ஜாயின் பண்ணிரு. கொஞ்ச நாள் தொழிலை கத்துக்க, கத்துக்கிட்டு நீ தனியா ஆரம்பிச்சிரு. இது கூட நல்ல ஐடியா தான். சரி பாக்குறேன். சரி, நீ அந்த தேவையில்லாம அந்த வேணியை பத்தி நினைச்சிட்டு மனசை போட்டு குழப்பிட்டு அடக்காத. உங்க அம்மா உனக்குன்னு பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்க. ஒழுங்கா கல்யாணம் பண்ணிட்டு உன் வாழ்க்கையை பார்க்க வழியை பாரு. அந்த பொண்ணோட நம்பரை என் சித்தப்பா பையன்ட்ட வாங்கி, அந்த பொண்ணோட நம்பரை வாங்கி நான் கால் பண்ணி எனக்கு பிடிக்கல, இந்த கல்யாணம் வேண்டான்னு நான் சொல்ல போறேன். இங்க பாரு மச்சான், தேவையில்லாத வேலை பார்க்காத. உங்க அம்மா உன்ன நினைச்சு எவ்வளவு வருத்தப்படுறாங்க. நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? உனக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணும்னு தானே அவங்க இருக்காங்க. பாவுண்டா மாப்பிள்ள எங்க அம்மா. அவங்களுக்காக தான் நான் இவ்வளவு நாளா சந்தோஷமா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன். புரியுதுல்ல? அவங்களுக்காக உன் வாழ்க்கையை வாழ பாரு. கண்டவளுக்காண்டி உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காத. வா இப்ப எந்திரி, போலாம் வீட்டுக்கு. வேண்டாம் மாப்பிள்ள, எங்க அம்மா என்னைய குடிச்சிருக்கேன்னு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனால என்னைய வீட்டுக்கு கூட்டு போகாத மாப்பிள்ள. அப்புறம் உன்னை எங்கேயே விட்டுட்டு போக சொல்றியா? ஒழுங்கா வா, எங்க வீட்டுக்காவது கூட்டு போறேன். வேண்டாம் மாப்பிள்ள, சிஸ்டர் ஏதாவது தப்பா நினைப்பாங்க. அதெல்லாம் என் வீட்டம்மா ஒன்னும் நினைக்க மாட்டாங்க. நீ வா, என் வீட்டுக்கு கூட்டு போறேன் உன்னை. எந்திரி. என் வாழ்க்கையில இன்னொருக்கா எந்த ஒரு தோல்வியையும் தாங்கிக்கிற சக்தி இல்ல மாப்பிள்ள. அதனாலதான் எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் நடக்காது, நீ வா. அந்த பாட்டுல முத தூர போடு.